டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க டாக்டர்.
உங்களுடைய பேர் சொல்லுங்கள் டாக்டர்.
என்னுடைய பெயர் பூங்குன்றன்.
ஓகே.
நான்
ஆ
1989ஆம் ஆண்டு தேவகோட்டை தேப்பிரித்த மேல்நிலைப் பள்ளியில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு படித்து முடித்தவுடன் 1989ஆம் ஆண்டு பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் BSMS, அதாவது bachelor of Siddha medicine and surgery, BSMS சித்த மருத்துவத்தில் உள்ள 5.5 ஆண்டுகள் பட்டப்படிப்பில் சேர்ந்து 1989இல் சேர்ந்து 1995இல் BSMS சித்த மருத்துவ பட்டப்படிப்பை முடித்தேன்.
ஆ முடிச்சு ரொம்ப சந்தோஷம்.
முடித்ததுக்கு பிறகு எனக்கு உடனடியாக மலேசிய நாட்டிற்கு சித்த மருத்துவத்தில் பயிற்சி மேற்கொள்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது. மலேசிய நாட்டினுடைய தலைநகரம் கோலாலம்பூரில் பஞ்சூஸ் மூலிகை வைத்திய நிலையம், அதாவது கிட்டத்தட்ட 1948இலிருந்து இயங்கக்கூடிய பஞ்சூஸ் மூலிகை சித்த வைத்திய நிலையத்தில் 1995இலிருந்து 2002 வரை சித்த மருத்துவராக பணியாற்றி இருக்கின்றேன். 2002இலிருந்து 2005 வரை மலேசிய திருநாட்டில் கிள்ளான் என்ற துறைமுக நகரில் பொதிகை சித்தா மூலிகை வைத்திய நிலையம் என்ற ஒரு வைத்திய நிலையத்தை சொந்தமாக நிறுவி அங்கே அந்த வைத்திய நிலையத்தை நடத்தி வந்திருக்கிறேன் என்பதை சித்த மருத்துவத்தை கடல் கடந்தும் சென்று சேர்ப்பதற்கு சிவனுடைய அருளும் சித்தர்களுடைய அருளும் கிடைத்தது என்பதை உங்களிடம் பெருமையாக மகிழ்ச்சியாக சொல்லிக்கொள்வதில் பெருமைப்படுகின்றேன்.
ரொம்ப சந்தோஷம் டாக்டர். இப்போ வந்து அந்த BSMS degree அதை பற்றி கொஞ்சம் மக்கள்கிட்ட பிஎஸ்எம்எஸ்ங்கிற டிகிரி வந்து சித்த மருத்துவமான படிப்பு.
சொல்லுங்கள். ஆமாம்.
இந்த BSMS degree அது அதிக மக்களுக்கு தெரியலை. அது தெரிய பிஎஸ்எம்எஸ்னால் என்ன, சித்தானா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க டாக்டர்.
சித்த மருத்துவம் தமிழர்களுடைய தொன்மையான அறிவியல். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றிய குடி மூத்த குடி தமிழ் குடி. அந்த குடியில் முதலில் பேசிய, அதாவது அந்த தமிழ் குடியில் முதல் முதலில் பேசிய மொழி தமிழ் மொழி. இந்த உலகத்திற்கே மூத்த மொழி. இந்த உலகத்திலே முதல் முதல்ல பேசிய மொழியும் தமிழ் மொழிதான். அந்த தமிழ் மொழியில் உருவான அறிவியல் தமிழர் அறிவியல், சித்த மருத்துவ அறிவியல். சித்த மருத்துவம் 18 சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த சித்த மருத்துவம் ஏதோ கற்பனையில் எழுதப்பட்டதாக இன்றுள்ள அறிவு ஜீவிகள் ஆதாரம் இல்லாமல், அறிவியல் அடிப்படை இல்லாமல், எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசின் இல்லாமல் சித்த மருத்துவம் இயங்கிக் கொண்டிருக்கிறதாக சில அறிவுஜீவிகள் விமர்சனம் செய்வார்கள். அவர்களுக்கு நான் ஒரு பதிலை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். சித்த மருத்துவ அறிவியல் சித்த மருத்துவ அறிவியலினுடைய அடிப்படையிலும் சித்தர் அறிவியலுடைய அடிப்படையிலும் பல்லாயிரம் ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்யப்பட்டு 18 சித்தர்களால் இந்த உலகத்துக்கு கொடுக்கப்பட்ட அறிவியலாகும். அந்த சித்த மருத்துவ அறிவியலை முழுமையாக படித்து அதனுடைய நுணுக்கங்களை அறிந்து கொள்வதற்கு இன்றைய மானிட பிறவிகளாகிய நமக்கு அறிவு போதாது என்பதே என்னுடைய கருத்து. ஆகவே நமக்கு புரியவில்லை என்பதற்காக அந்த சித்த மருத்துவ அறிவியல் சித்தர் அறிவியலுக்கு ஒத்து வராது, அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படாது என்று விமர்சனம் பண்ணுவது முட்டாள்தனமாகும். நம்மளுடைய அறிவுக்கு எட்டவில்லை என்பதற்காக அதை நாம் தவறானது என்று சொல்வது கண்டனத்துக்குரியது. அதாவது அதற்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ல விரும்புகின்றேன். அதாவது மனிதன் இயங்குகின்றான். இப்போ நம்ம உடம்புல உள்ள உள்ளுறுப்புகளை அக்குவரா ஆணிவராக என்ன சொல்கிறது, எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணிலாம் உடல் உள்ளுறுப்புகளை ஃபுல்லாக பார்த்துடுறோம். ஆனால் அந்த உடலை இயக்குற அந்த உயிரை மட்டும் இன்றைக்கி வரைக்கும் யாராலையும் பார்க்க முடியலை. அப்போ அந்த உயிரை நம்ம கண்ணால் பார்க்க முடியலை, அதை அது எப்படி அதை நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கும் கேள்வி எவ்வளவு முட்டாள்தனமோ அதை போன்றுதான் சித்த மருத்துவம் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை என்று சொல்வது முட்டாள்தனமாகும். சித்த மருத்துவம் ஏற்கனவே சித்தர் அறிவியல் படி, சித்த மருத்துவ அறிவியல் படி நிரூபிக்கப்பட்ட ஒரு மருத்துவ முறையாகும். சித்தர்கள் சொன்ன முறைப்படி, சித்தர்கள் அறிவியல் படி, சித்த மருத்துவ அறிவியல் படி, அதில் உள்ள சொல்லப்பட்ட முறைப்படி நம்ம மருந்துகளை பயன்படுத்தினால் அப்படியே அந்த மருந்துகள் அவர்கள் சொல்லிய நோய்களை குணப்படுத்தும் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இதை நீங்கள் பயிற்சி முறையிலே அதை நீங்கள் பயிற்சி மேற்கொண்டால்தான் அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதை விடுத்துவிட்டு அது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை நிரூபிக்கப்படவில்லை என்று சொல்வது தவறானது. நாங்கள் நவீன மருத்துவ அறிவியலோடு நாங்கள் சித்த மருத்துவ அறிவியலை ஒப்பிட்டு பார்க்க விரும்பவில்லை. சித்த மருத்துவ அறிவியலினுடைய அடிப்படை தத்துவங்கள் வேறு, நவீன மருத்துவ அறிவியலினுடைய அடிப்படை தத்துவங்கள் வேறு. சித்த மருத்துவ அறிவியலினுடைய அடிப்படை தத்துவங்களின்படி சித்த மருந்துகள் உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது பஞ்சபூத தத்துவத்தினுடைய அடிப்படையிலும் அறுசுவையினுடைய அடிப்படையிலும் நட்பு சரக்குகள் பகைச்சரக்குகள் உடைய அடிப்படையிலும் அது முறையாக ஆய்வு செய்யப்பட்டு மருந்துகள் அனைத்துமே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதை சித்த மருந்துகளை கொடுத்து நோய்களை குணப்படுத்தி அதை நம்பிக்கையோடு பயிற்சி மேற்கொள்பவர்களுக்கு தான் அதனுடைய அருமை புரியும். அதை விடுத்துவிட்டு சித்த மருந்துகள்லாம் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை நிரூபிக்கப்படவில்லை என்று விமர்சனம் செய்யும் அறிவு ஜீவிகளை வன்மையாக கண்டிக்கின்றேன்.
அப்புறம் சித்த மருத்துவ பாடப்புத்தகத்தில் ஒரு பாடல் ஒன்று வரும். சிவன் பார்வதிக்கு சொல்ல, பார்வதி நந்திக்கு சொல்ல, நந்தி அகத்தியருக்கு சொல்ல, அகத்தியர் வழி வழியாக 18 சித்தர்கள் சொல்ல, இப்படி சித்த மருத்துவம் வழி வழியாக வளர்ச்சி பெற்று இன்று வரை, அதாவது காலம் கடந்தும் இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் இந்த கணினி யுகத்திலும் இன்று மக்களை அச்சுறுத்திய, அது டெங்கு காய்ச்சலாக இருந்தாலும் சரி, சிக்குன்குனியா காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இந்த 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அச்சுறுத்திய அந்த கொரோனா வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும் சரி, அனைத்து வைரஸ் காய்ச்சல் அந்த நோய் பிரச்சனைகளுக்கும் சித்த மருத்துவம் ஒரு தீர்வாக அமைந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. பல உயிர்களை காப்பாற்றியது சித்த மருந்துகள், நிலவேம்பு குடிநீர் கஷாயமும் கபசுர குடிநீர் கஷாயமும் என்பதை உங்களால் யாராலும் மறுக்க முடியாது. அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை, நிரூபிக்கப்படவில்லை என்று தமிழர்களாயிருந்து ஆங்கில மருத்துவம் படித்தவர்களை சித்த மருத்துவத்தை விமர்சனம் பண்ணுவது வேதனைக்கு உரியதாக இருக்கின்றது. ஏன் நீங்கள் வந்து நவீன மருத்துவ அறிவியலை படித்தவர்கள் தானே, நீங்கள் தமிழர்கள் தானே, நீங்கள் வந்து சித்த மருத்துவத்தை நீங்கள் வந்து அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படுவதற்கு முயற்சி செய்யலாமே. அதை செய்ய முயற்சி செய்வதை விடுத்துவிட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து விமர்சனம் செய்வது வேதனைக்குரியதாக இருக்கின்றது. சித்த மருத்துவத்தை அனைத்து துறைகளிலும் உள்ளவர்கள் அதை வந்து தமிழர்களாக பிறந்த நாம் அனைவரும், ஒருத்தர் வந்து இயற்பியல் துறையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, கெமிஸ்ட்ரி வேதியியல் துறையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, இல்லை ஒரு தாவரவியல் துறையை தேர்ந்தெடுத்தவராக இருந்தாலும் சரி, இல்லை என்ன சொல்கிறது விலங்கியல் துறையை தேர்ந்தெடுத்தவராக இருந்தாலும் சரி, இல்லை நம் நவீன மருத்துவத்துறையை தேர்ந்தெடுத்தவராக இருந்தாலும் சரி, உங்கள் துறையோடு அதை இணைத்து சித்த மருத்துவ துறையில் இதை வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஏதாவது உங்களால் முடிந்தால் அதை முயற்சி செய்யுங்கள். அதை செய்வதை விட்டுவிட்டு நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், நம்ம தமிழர்கள் நமக்கு உருவாக்கி தந்த இந்த ஒரு அரிய பொக்கிஷத்தை, ஒரு உலகத்துக்கு மூத்த மொழியில் உருவான இந்த ஒரு மூத்த அறிவியலை, சித்த மருத்துவ அறிவியலை இது விமர்சனம் பண்ணுவது, அதை வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என்று கூறுவது வன்மையாக கண்டனத்துக்குரியது, வேதனைக்குரியது. ஆகவே தமிழராகிய பிறந்த உலகத்தில் உள்ள அனைவரும், உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களும் உங்கள் துறை சார்ந்து சித்த மருத்துவ அறிவியலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு முயற்சி செய்யுங்கள்.
ரொம்ப நன்றி டாக்டர். ரொம்ப நன்றி.